கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். எரேமியாவின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆம், அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் என்பதாக தேவன் எரேமியாவை பார்த்து சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள். அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன் என்பதாக தேவன் சொல்லுகிறார். தேவனுடைய அன்பை பாருங்கள். உன் மீது நான் வைத்திருக்கிற அன்பு பெரியது என்பதாக தேவன் குறிப்பிடுகிறார். உன் மீது நான் வைத்திருக்கிற அன்பு பெரியது, அந்த நேசம் பெரியது, உன் மீது நான் வைத்திருக்கிற அந்த அன்பை அளவிட முடியாது என்பதாக தேவன் எரேமியாவை பார்த்து சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உலக பிரகாரமான அன்பை இழந்து உலக பிரகாரமான அன்பை நம்பி ஏமாந்து போய் இருக்கிற என் சகோதரனே, என் சகோதரியே, உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தையை நான் சொல்லுகிறேன். தேவனுடைய அன்பு மாறாத ஒரு அன்பு. தேவனுடைய அன்பு நிபந்தனை அற்ற அன்பு. தேவனுடைய அன்பு கள்ளம் கபடு இல்லாத ஒரு அன்பு. தேவனுடைய அன்பு, தேவனுடைய அன்பு மாய்மாலம் இல்லாதபடி செலுத்துகிற ஒரு அன்பு தேவனுடைய அன்பு. தேவனுடைய அன்பு எதையும் எதிர்பார்க்காத ஒரு அன்பு. எதையுமே நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதில்லை, ஆனாலும் தேவன் நம் மீது அன்பாயிருக்கிறார். பாருங்கள், சுயநலத்திற்காக செலுத்தப்படுகிற அன்பல்ல, சுயநலமில்லாத ஒரு அன்பு தேவன் நம் மீது வைத்திருக்கிறார். அது மாத்திரமில்ல, தேவனுடைய அன்பை குறித்து சொல்லும் பொழுது த எவர்லாஸ்டிங் லவ், நித்திய நித்திய காலமாக நம் மீது தேவன் வைத்திருக்கிற அந்த அன்பு, அதே போல ஒரு நிரந்தரமான ஒரு அன்பு, நிரந்தரமான ஒரு அன்பு தேவனுடைய அன்பு. எவ்வளோ நல்ல தேவன், எந்த அளவுக்கு நம்மை தேவன் நேசிக்கிறார் என்று சொல்லி பாருங்கள். ஆனால் இந்த உலக பிரகாரமான அன்பு மாய்மாலம் உள்ள ஒரு அன்பு. மாய்மாலம், உலகத்தினுடைய அன்பிலே மாய்மாலத்தை பார்க்கலாம். கணவன் மனைவி மீது வைக்கிற அன்பு, மனைவி கணவன் மீது வைக்கிற அன்பு, இப்படியாக உறவுகள் வைக்கிற அன்பு, நண்பர்கள் வைக்கிற அன்பு. சற்று யோசித்து பாருங்கள். மாய்மாலமான அன்புள்ளவர்களாக இன்றைக்கு மனிதர்கள் இருக்கிறார்கள். எப்பொழுது வேண்டுமானாலும் மாறக்கூடிய ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு அன்பு. எப்போது வேண்டுமானாலும் அந்த அன்பு மாறலாம். இன்றைக்கு ஒரு அன்பு இருக்கும், நாளைக்கு வேறு விதத்தில் அந்த அன்பு காணப்படும். ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு அன்பு. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார்.
தேவன் உங்களை தெரிந்து கொள்ளும் போது எந்த அன்போடு கூட தெரிந்து கொண்டாரோ, இப்பொழுதும் அதே அன்போடு தான் உங்களோடும் என்னோடு கூட அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தேவன் நம்மை தெரிந்து கொண்ட போது வைத்த அந்த அன்பை இன்றைக்கும் அந்த அன்பை நம் மீது தேவன் வைத்திருக்கிறார். இன்றைக்கு மாத்திரமல்ல, நாம் உயிரோடு இருக்கும் நாளளவும் அவருடைய அன்பு குறைந்து போவதில்லை தேவ பிள்ளைகளே. ஆனால் மனிதர்களுடைய அன்பு எப்போது வேண்டுமானாலும் மாறக்கூடியதாக காணப்படுகிறது. இந்த உலக பிரகாரமான மனிதரிடத்தில் நாம் எதிர்பார்க்கிறோம், ஏதோ ஒன்றை நம்மிடத்தில் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது இந்த அன்பு. இந்த உலக பிரகாரமான அன்பு ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறது நம்மிடத்துல, ஏதோ ஒன்றை எதிர்பார்ப்பதற்காக அன்பு செலுத்துகிறது. பாருங்கள் பிள்ளைகளே, எதிர்பார்ப்பு இந்த உலக பிரகாரமான அன்பிலே காணப்படுகிறது. ஆனால் நம்முடைய தேவனிடத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லைங்க. நீங்கள் எதையுமே நம்ம கொடுக்கல, ஆனால் நமக்காக ஜீவனை கொடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு அன்பை நாங்கள் எங்கே போய்ங்க தேட முடியும்? இந்த உலகத்தில் நம்மளை உண்மையாக நேசிக்கிற யாராவது ஒருத்தரை சொல்லுங்க. உண்மையாக என்னை நேசிக்கிறாங்க, என் மனைவி என்னை உண்மையாக நேசிக்கிறாரு, என் புருஷனை உண்மையாக நேசிக்கிறாங்க, என் பிள்ளை என்னை உண்மையாக நேசிக்கிறாங்க என்று சொல்லி உண்மையாய் நேசிக்கக்கூடிய ஒரே ஒரு நபரை நாம் காண்பிக்க முடியுமா? மாய்மாலம் இல்லாதபடி பழகக்கூடிய, மாய்மாலம் இல்லாதபடி அன்பு செலுத்தக்கூடிய ஒரு நபரை இந்த உலகத்தில் நம்மால் காண்பிக்க முடியுமா? நம் மீது உண்மையாகவே பாசம் வைத்திருக்கிற, உண்மையாகவே நேசம் வைத்திருக்கிற ஒரே ஒரு நபரை நாம் பார்க்க முடியுமா? நம்மை பெற்றெடுத்த தாய் தகப்பனிடத்தில் கூட அப்படிப்பட்ட அன்பை இப்படிப்பட்ட நாட்களிலே நாம் பார்க்க முடியவில்லை தேவனுடைய பிள்ளைகளை. ஏனென்றால் கடைசி நாட்களிலே அன்பு குறைகிறதாம். வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களிலே அநேகருடைய அன்பு தணிந்து போகும் என்பதாக சொல்லப்படுகிறது. தணிந்து போகிற அன்பு உள்ள உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மெய்யான அன்பை, ஒரு உண்மையான ஒரு அன்பை காண்பிப்பதற்கு இந்த பூமியிலே யாரும் இல்லை. ஆனாலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மெய்யான அன்பை, உண்மையான அன்பை தேவன் நம் மீது வைத்திருக்கிறார். நிபந்தனை உள்ள ஒரு அன்பு இந்த உலகத்தில் காணப்படுகிறது. நீ இதை செய்தால் நான் இதை செய்கிறேன், நீ இதை செய்தால், நீ இதை கொடுத்தால் நான் அதை கொடுக்கிறேன் என்பதாக ஒரு நிபந்தனை உள்ள ஒரு அன்பு இந்த உலகத்தில் இருக்குதுங்க. மிக மிக மோசமான ஒரு அன்பு என்ன தெரியுங்களா? ஏமாற்றுகிற அன்புங்க. ஏமாற்றுகிற ஒரு அன்பு இந்த பூமியில நம்மளால பார்க்க முடியும். ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஏமாற்றுகிற ஒரு அன்பு. எத்தனையோ காரியங்களை நாம் செய்தித்தாள்களில், நியூஸ்ல எல்லாம் பார்க்குறோம். விரும்புவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. ஏமாற்றுகிற ஒரு அன்பு.
அது மாத்திரமல்ல, கை விட்டு விடுகிற அன்பு. இந்த அன்பு கை விட்டு விடுகிறதா இருக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ டைவர்ஸ் கேஸு எல்லாம் லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணாங்க. காதலித்து திருமணம் செய்தவர்கள் இன்றைக்கு கோர்ட்டில் போய் நிற்கிறார்கள். காதலித்து திருமணம் செய்தவர்கள், நான் 3 ஆண்டு காதலித்தேன், 5 ஆண்டு காதலித்தேன், 10 ஆண்டு காதலித்தேன், இன்றைக்கு வழக்கு நிலுவையிலே இருந்து கொண்டிருக்கிறது, டைவர்ஸுக்காக நிலுவையிலே நின்று கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? 10 ஆண்டுகள் இவர்கள் விரும்பினதற்கான நோக்கம் இல்லாமல் போய்விட்டதே. 10 ஆண்டுகள் அவர்கள் காதலித்த காதலுக்கு மதிப்பில்லாமல் போய்விட்டதே. அப்ப புரிந்து கொள்ளவில்லையா? ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளவில்லையா? இப்ப ஏன் 10 ஆண்டுகள் அவர்கள் காதலிக்க வேண்டும்? அருமையானவர்களே, இந்த உலக பிரகாரமான அன்பு கைவிட்டுவிடும், ஏமாற்றிவிடும். ஆனால் தேவனாகிய கர்த்தருடைய அன்போ, நாம் பாவம் செய்தாலும், பாவம் செய்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்த போதும் தேவன் நம் மீது எவ்வளவு அன்பாய் இருக்கிறார். ஒருவரும் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று யோவான் 3:16 படிக்கிறோமே. இந்த அன்பை விவரித்து என்னால் சொல்ல முடியலங்க. இவருடைய அன்பு பெரியது. எனவே இந்த பூமியில் உங்களை புரிந்து கொள்றதுக்கு யாரும் இல்லாத இருக்கலாம், உங்கள் மேலே உண்மையாக அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள் யாருமே இல்லாத இருக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன். உங்களை உண்மையாக புரிந்து கொண்ட ஒரே ஒருத்தர் இருப்பார்னா அவர் இயேசு மட்டும்தாங்க. உங்களை உண்மையாக இறைவன் இயேசுவை விட யார் என் மீது அன்பு செலுத்தி விட முடியும் என்கிற ஒரு வார்த்தை நான் படித்தேன். இறைவன் இயேசுவை விட, என் தேவன் இயேசுவை விட யார் உங்கள் மீது அன்பு செலுத்தி விட முடியும்? தேவனை போல ஒரு அன்புள்ளவர் யாருமே கிடையாதுங்க. இந்த உலகத்தில் உங்கள் கூட பழகுகிறவங்க யாருமே கிடையாதுங்க. அவரை போல ஒரு அன்புள்ள தெய்வம் யாருமே இல்லைங்க. அவர் தான் நம்மளை உண்மையாக நேசிக்கிறார். 100க்கு 100% the true லவ்வை நம் யாரிடத்தில் இந்த உலகத்தில் எதிர்பார்க்கலாம் என்று சொன்னால், நம்மை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் மாத்திரம்தான் அந்த உண்மையான அன்பை எதிர்பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, உண்மையாக நம்மளை புரிந்து கொண்ட ஒரு நபர், உண்மையாக உங்களை நல்லா படிச்சிருக்கிற ஒரு நபர், நல்லா புரிந்து கொண்ட ஒரு நபர் ஒரே ஒருத்தர் மாத்திரம்தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்ல முடியும், என் அனுபவத்திலிருந்து நான் சொல்ல முடியும், அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்கள் இன்றைக்கி என்ன நிலையில் இருக்கிறீங்க, எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நேராக நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீங்க, எல்லாத்தையும் அவர் நல்லா அறிஞ்சியும் புரிஞ்சும் வச்சிருக்கிறாருங்க. அந்த தெய்வத்தை விட்டுட்டு போகலாமா? அந்த தெய்வத்துக்கு விரோதமான காரியத்தை நம்ம செய்யலாமா? அந்த தெய்வத்தை மனநோகடிக்கிற மாதிரி காரியங்களை செய்யலாமா? செய்யக்கூடாது.
அந்த தெய்வத்தை இறுக பிடித்து கொள்ளலாமா? என்னோடு கூட சேர்ந்து ஜெபிங்க. உங்களை நேசிக்கிறதுக்கு யாரும் இல்லையேன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் மேலே உண்மையாக அப்பா அன்பு வச்சுக்கிறாரு. உங்கள் மேலே உண்மையாக அப்பா அன்பு வச்சுக்கிறாரு. அப்பா உங்களை நேசிக்கிறாரு. அப்பா உங்களை விட்டுற மாட்டார். அப்பா உங்களை ஏமாற்ற மாட்டார். அப்பா நிரந்தரமான நிரந்தரமான அன்பு வச்சுருக்கிறாரு. நித்திய நித்திய காலமாக நம்ம மேலே அவர் அன்பு வைக்க போகிறாரு. ஜெபம் பண்ணலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த வேளை கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே. உலக பிரகாரமான அன்பை நாங்கள் பார்க்கும்போது அந்த அன்பு எவ்வளோ மோசமான அன்பு என்பதை எங்களுக்கு சுட்டி காண்பித்தீர் ஆண்டவரே. அந்த அன்பை குறித்து நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த உலக பிரகாரமான மனிதர்கள் வேண்டுமானாலும் எங்களை கைவிட்டு விடலாம். ஆனால் நீரோ கைவிடாதவராகவும் மாறாதவராகவும் இருக்கிறபடினாலும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. யார் எங்களை மறந்தாலும், யார் எங்களை விட்டு விலகினாலும், யார் எங்கள் மீது அன்பு செலுத்தாமல் இருந்தாலும், நீர் எங்கள் மீது அன்பாய் இருக்கிறீரே, நீர் எங்கள் மீது நினைவாய் இருக்கிறீரே. நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில் ஆண்டவரே, என்னை நேசிக்கிறதுக்கு யாருமே இல்லையேன்னு அப்பா வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஏழைகளை நேசிக்கிற தேவன் இயேசு, ஒன்றுமே இல்லாதவர்களை நேசிக்கிற தெய்வம் இயேசு, வியாதிஸ்தர்களை நேசிக்கிற தேவன் இயேசு, அல்லேலூயா. பரதேசிகளை காப்பாற்றுகிற பரதேசிகளை நேசிக்கிற தேவன் இயேசு, திக்கற்றோரை நேசிக்கிற தேவன் இயேசு. இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்கள் மீது அன்பாக இருக்கிறார். தகப்பனே, நீர் எங்கள் ஒவ்வொருவர் மீதும் அன்பாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்கிற ஒருவரையும் கைவிடாதபடி கர்த்தர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, கண்ணீரோடு கூட நிற்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். யாருமே என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே, யாருமே என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று சொல்லி உலக பிரகாரமான மனிதர்களால் ஏமாற்றப்பட்டு உலக பிரகாரமான மனிதர்களால் மனம் நொந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு சமாதானத்தை, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு இளைப்பாறுதலை நீர் உண்டாக்கி கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினாலே சேனைகளின் கர்த்தரானவர் அப்படிப்பட்ட அற்புதங்களை அதிசயங்களை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நீர் செய்ய போகிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. தேவனால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் நன்மையானவைகளை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.